Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பு தான் பார்க்க போகிறோம். அது என்ன சூப்புனா கோழி சூப்பு, கோழிக்கறி சூப்பு. கோழிக்கறியில் வந்து இந்த தோல்லாம் இருக்கும், அது கொடுப்பாங்க. நான் அதை வந்து சாப்பிட மாட்டோம். ஆனால் வந்து அதை வேஸ்ட் ஆக்க மாட்டேன். இதை மட்டும் போட்டு சூப் வச்சு குடிச்சிட்டு இதை தூக்கி போட்டுருவோம். இதில் உள்ள சாறு ரொம்ப நல்லதுங்க, அதனால தான் போட்டுக்குவேன். இது வந்து அது கோழியில் உள்ள அந்த மே தோலில் இருக்கும்ல அந்த தோல். அப்புறம் அதை போட்டு தான் சூப் வைக்க போகிறேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு இது வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு கொஞ்சோண்டு மஞ்சள். கசகசா எதுக்கு வச்சுருக்கேன்னா வயிறு புண்ணாக இருக்க மாதிரி இருக்குது, எரிச்சலாக இருக்குது. கொஞ்சம் அது போட்டால் தேங்காய் கசகசா பால் இதோடு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால் மிளகு ஒரு ஏழு எட்டு மிளகு, அப்புறம் பூண்டு, ஜீரகம். இது வந்து என்னடா இதில் போய் வைக்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்கக்கூடாது. நம்ம கறி வாங்கினதை தான் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோன்றதை தனியாக எடுத்து வச்சு நல்லா கழுவிட்டு மஞ்சள் போட்டு லெமன் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து அரைச்சி ஊற்றுறதுக்கு அந்த அதோடைய தேங்காய், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இது அதாவது இந்த தோல் எதையுமே வேஸ்ட் ஆக்காதீங்க. மிளகு சாரி மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம ஒட்டுக்கா குக்கரில் அள்ளி போட்டுக்கலாம். இது ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதில் எல்லாமே போட்டாச்சு. இதில் வந்து நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து தண்ணி கலந்து உங்களுக்கு எவ்வளோயான தேவையான அளவு தண்ணி கலந்து இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு நாலஞ்சு விசில் வைங்க. எண்ணெய் எண்ணெய் எதுவுமே ஊற்றாதீங்க. ஏன்னா அந்த கொழுப்பில் அந்த தோலில் உள்ள கொழுப்பில் உள்ள எண்ணெயே வரும். அவ்வளோதாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நான் மூடி வைக்க போகிறேன். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு குக்கர் போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம எண்ணெயே ஊற்றலை, ஆனால் வந்து எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க. அதனால தான் நான் எண்ணெய் ஊற்ற வேணாம்னு சொன்னேன். நம்மளோட சூப்பு ரெடி. என்ன இவ்வளோ தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. சூப்புனா தண்ணியாக தாங்க இருக்கும். நல்லா கம்ம கம்மன்னு வாடை, வீடே வாடை. செம்ம டேஸ்ட்டுங்க, செம்ம வாசனையும் அந்த இது சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி. நான் இதெல்லாம் வந்து இருத்துட்டு இதெல்லாம் அப்படி தூக்கி போட்டுருவேன். இல்லைன்னா நாய்க்கு வச்சுருவேன். வெளியே இருக்க நாய்களுக்கு வச்சுருவேன். வேஸ்ட் ஆக்கக்கூடாதுன்னு அதுகளாவது சாப்பிட்டு போகட்டும்னு அது அதுகளுக்கு வச்சுருவேன். இப்படி தான் எந்த பொருளையும் வேஸ்ட் ஆக்காமல் நம்ம இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கணும். Thank you, bye.